வாழ்க வளமுடன். நமக்கு எல்லாருக்கும் BhagavadGita பற்றி தெரியும். அதில் சாதாரண மனிதர்களால் ஈஸியாக ஃபாலோ பண்ண முடிஞ்சது KarmaYogaம்தான். எனக்கு அது ஏன் பிடிக்கும்னா, நாங்கள் சின்மய வித்யாலயாவில் படிக்கும்போது எங்களுக்கு கண்டிப்பாக KarmaYoga 3ஆம் அத்தியாயம் மனப்பாடம் பண்ணி காம்படிஷன் வருஷம் வருஷம் நடத்துவாங்க. ஒரே KarmaYoga தான் நடத்துவாங்க. நான் படிக்கும்போது எப்படியோ கஷ்டப்பட்டு படித்தேன். அதே மாதிரி என் பசங்களுக்கும் KarmaYoga காம்படிஷனில் கலந்துக்கிட்டாங்க. அதனால் அது கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும். அதுலேயும் கர்மயோகத்துலேயும் அந்த 24ஆம் ஸ்டான்ஸா ஒன்று வரும். உதசீதேயுரிமே லோகான குர்யாம் கர்ம சேதகம் சங்கரஸ்ய ச கர்த்தா சாமு ஸ்வாமூப ஹன்யாமிம பிரஜா உதசீதேயுர் இமே லோகான குர்யம் கர்ம சேத் அகம் சங்கரஸ்ய ச கர்த்தா ஸ்வாம் உபஹஸ்யாம் இமாம் பிரஜா. இதில் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நான் வந்து வேலை செய்கிறத நிறுத்திட்டா அந்த உலகமே ஒரு பெரிய இல்லாமல் போயிடும், இல்லைன்னா பெரிய பிரச்சனைகள் வரும், அழிஞ்சு போயிடும்னு சொல்கிறார். நான் இங்கே ரெஃபர் பண்ணுறது வந்து கிருஷ்ணர் சொல்கிறார் அர்ஜுனன் கிட்ட. அப்போது நான் வேலை செய்யாம, வேலைன்னா இங்கே என்ன, அவன் அவன் என்ன வேலை செய்கிறானோ மனிதன் அதுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு பலன் கொடுக்கறது. இப்போ அவன் நல்லது பண்ணால் நல்லது, தப்பு பண்ணால் பனிஷ்மெண்ட் கொடுக்கறது. அப்போ இது பண்ணாமட்டா என்ன ஆகும், தேவையில்லாத ஜனத்தொகைகள் பெருகிக்கொண்டே இருக்கும். மனிதர்கள் வந்து ஒரு அமைதி இல்லாமை நடக்கும்னு சொல்றாரு. அப்போ இதை வச்சு என்ன சொல்றாருன்னா, வெளியே பார்க்கும்போது இந்த பனிஷ்மெண்ட்டு அந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, what we sow we reap, வினை விதைத்தவன் வினையறுப்பான், திணை விதைத்தவன் திணையறுப்பான். நம்ம சின்ன வயசுல பழமொழியில படிச்சிருக்கோம். அதே மாதிரி வெளிப்பார்வைக்கு நம்ம என்னென்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி மனுஷனோட மனசு அண்ட் எமோஷன்ஸ்ல கூட கடவுள் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான்னு சொல்றாங்க. அப்போ அந்த மனுஷனோட மனசும் எமோஷன்ஸையும் வச்சு தான் அந்த காலத்துல இந்தியாவில் வந்து ஜனங்களை நாளா பிரிச்சிருந்தாங்க. நமக்கு தெரியும், பிராமின்ஸ்னா அயனாம்சம் பிரம்மம், அவங்களுக்கு வந்து பார்க்கறதெல்லாம் கடவுளின் உருவமா தெரியும். சத்திரியர்கள்னா காப்பாத்துறதுக்கு வராங்க, ப்ரொடெக்டிவ் லீடர்ஷிப்.
மற்ற தேவையில்லாத எதிரிகள் கிட்ட இருந்து நம்ம ஒரு குரூப் காப்பாற்றுவாங்க. சூத்ரர்னா பிஸ்னஸ் பீப்புள், சூத்ரர்னா வியாசர்னா பிஸ்னஸ் பீப்புள், சூத்ரர்கள்னா ஃபிசிக்கல் நல்லா வேலை செய்வாங்க. அப்போது ஒவ்வொருத்தர் கெப்பாசிட்டி பொறுத்து நாளாக பிரிச்சிருந்தாங்க. அதே வந்து இப்போல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரங்க சொல்கிறது இந்தியாவில் வந்து இந்த காஸ்ட் சிஸ்டத்தினால ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய நெகட்டிவ்ஸாகவும் இப்போ நிறைய நம்மளை இதை பிச்சு பரவிட்டுருக்கு. ஆனால் ஆக்சுவலாக வந்து அந்த காலத்தில் அவங்க பர்சனாலிட்டி அவங்க கேப்பபிலிட்டி வச்சு தான் நாளாக பிரிச்சிருந்தாங்க. அப்போது இவர் என்ன சொல்கிறாரு கிருஷ்ணர், அவங்க மனசுலேயும் எமோஷன்ஸ்லேயும் கூட நான் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க இப்போ நல்லது செஞ்சோம்னா நமக்கு சந்தோஷம் கிடைக்குது இல்லையா, அதே டயத்தில் நம்ம கெட்டது செஞ்சாலும் நமக்கு ஒரு டென்ஷன், பயம் அதெல்லாம் வரும். அப்போ மனதளவில் கூட அது எஃபெக்ட் ஆகும்னு சொல்கிறாரு. அப்போ இதில் என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து மனுஷன் வந்து ஒரு லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லாக ஒரு உலகம் நல்லா சக்சஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவன் அவனுடைய வேலையை செய்யணும். ஒரு வேளை அவன் வேலை செய்யாமுட்டா இந்த உலகத்தோட ப்ராஸ்பரிட்டி, இல்லைன்னா வீடாகட்டும் நாடாகட்டும் ஊராகட்டும் அதோட ப்ராஸ்பரிட்டி ஒவ்வொருத்தனும் செய்கிற வேலையில தான் இருக்குது. நல்லா வேலை செய்ய நம்ம படிச்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம் இல்லையா, நல்லவங்க இருக்கிற இடத்துல தான் மழை பெய்யுன்னு படிச்சிருக்கோம். அதே மாதிரி நல்லது செஞ்சுட்டே இருந்தால் தான் வேலை செய்யணும். மெயினாக கர்மா வேலை செஞ்சுட்டே இருக்கணும்னு கிருஷ்ண பரமாத்மா ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறாரு. அதுக்கு வந்து நம்ம வந்து கர்ம யோகால என்ன சொல்கிறாங்க தெரியுமா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வேலை செய்கிறீங்களோ நீங்கள் self purification and self realisation கிடைக்குது உங்களுக்கு. வந்து தன்னைத்தானே நீங்கள் மனசு சுத்தமாக இருக்கும். ஃபிசிக்கல் ஒர்க் செஞ்சு பாருங்க, எவ்வளோ நல்லா நம்ம உடம்புல ஹாப்பி ஹார்மோன் செக்ரீட் ஆகும். அதே டயத்தில் ஒரு மனசே லைட்டான மாதிரி இருக்கும் ஃபிசிக்கல் ஒர்க் செஞ்சுட்டு இருக்கிறவங்க. இப்போ நிறைய பேர் ஃபிசிக்கல் ஒர்க்கே செய்யறதில்ல. எப்போவாவது உங்களுக்கு மனசு டென்ஷனாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு வீட்டை சுத்தப்படுத்துறதோ இல்லைன்னா பீரோவெல்லாம் சுத்தப்படுத்துங்க, அப்படி ஏதாவது ஒரு வேலை, சமையல் பண்ணுங்க, ஏதோ ஒரு வேலை செய்யுங்க, ஹாப்பி ஹார்மோன்ஸ் செக்ரேட் ஆகும். அதே டயத்தில் நமக்கு நிறைய குழப்பமான டைம் எல்லாம் வரும், மனசில் எண்ணங்கள் வரும். அப்போல்லாம் ஒரு செல்ஃப் ரியலைசேஷன், நமக்கு நம்ம கெப்பாசிட்டி வச்சு நம்மளோட கழிவுகள், நம்மளோட கேப்பபிலிட்டி என்னன்னு நமக்கு அந்த கர்மா செய்ய வேலைகள் செய்ய செய்யத்தான் தெரியும். இதில் என்ன சொல்றாருன்னா, அதை விட நான் இதில் என்ன எனக்கு புரிஞ்சது தெரியுமா, நிறையா பேர் இந்த காலத்து சிலவங்க அப்பா அம்மா நிறைய சம்பாரிச்சு வச்சா அதை வச்சு ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதே டயத்தில் தன்னை தானே உழைச்சி சம்பாரிச்சிங்கன்னா of course it's a bonus. அம்மா அப்பா சம்பாரிச்சு நமக்கு கொடுத்தா அது ஒரு போனஸ் தான். அதே டயத்தில் தன்னைத்தானே நீங்கள் ஒரு உழைச்சி ஒரு 10 ரூபா சம்பாரிச்சு பாருங்கள், அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எங்கேயும் கிடைக்காது. Do that. ஏன்னா எனக்கு ஏன்னா நிறைய பணக்காரங்களை பார்க்குறோம், அவங்களுக்கெல்லாம் அந்த உழைப்போட அருமை தெரியறதில்ல. உழைச்சாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு 10 ரூபா சம்பாரிச்சா அது கிடைக்கிற சந்தோஷம் இருக்கும் பாருங்க, அதை விட வேற எதுலேயுமே கிடைக்காது என்று சொல்லிக்கொண்டு விடை பெறுவது உங்கள் பாரதி ஃப்ரம் இந்தியா.